அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் 7000 என்ற நூலிலிருந்து பாடல் 111 மற்றும் 112ஆம் பாடலை கவனிப்போம். வல்லோர்கள் பார்ப்பார்கள் வராட்டியன் தானாக, வாய்க்குமோ எல்லோர்க்கும் எளிதில் ஞானம். பல்லோர்கள் மாமாய வராட்டியைத்தான் பார்ப்பார் மயிர்பாலம் நெருப்பாறு தாண்ட, தல்லோர்கள் வாசலை தகர்த்து பொடியாக்கி தரிக்கின்ற வாசியைத்தான் சாந்தம் பண்ணி, மல்லோர்கள் மார்க்கமாய் ஆறுதலம் தாண்ட மத்தியா மற்கடகம் இறந்து போமே. மற்கடக ஐம்புலன்தான் மாண்டு போகில் மாசக்தி சிற்பரை பல கோடிபானு, கற்கடங்கண்டு நீ கடந்து வெளிபாரு, கடிவழிக்கு முதலில்லை அடியுமில்லை, பொற்கடக ஒளிக்கு முடிவில்லை காணும், ஊன்றவே படியில்லை மனந்தான் உண்ணு, பொற்கடக மனந்தானே மகத்துவம் இத்தனையும் பெரிதான வழிதாண்டி கூடிற்றுதானே. போகர் சித்தர் இந்த இரண்டு பாடல்களிலேயும் குறிப்பாக இந்த வாசியோகத்தை நீ செய்து வந்தாயானால் மற்கடகம் என்னும் ஐந்து புலன்களும் மாண்டு போகும் என்கிறார். ஐந்து புலன் என்பது வாய்க்கு உயிர்கூறு சுவை, கண்ணுக்கு உயிர்கூறு பார்த்தல், காதுக்கு உயிர்கூறு கேட்டல், மூக்குக்கு உயிர்கூறு சுவாசித்தல், மெய்யுக்கு உயிர்கூறு உணர்தல். ஆகவே ஒவ்வொருவரும் வாசியோகம் செய்து புலன்களை நீக்கி ஞான வழியை அடைய முயற்சி செய்யுங்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.